வணக்கம் வணக்கம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை உழைப்பாளர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். இன்று மே 1 உழைப்பாளர் தினம். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம், ஆனால் வெற்றி அடைய ஒரே வழி உழைப்புதான். உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் அத்தனை உழைப்பாளிகளுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் இந்த நாளில் உங்கள் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூற விரும்பினால் நிச்சயம் இதை அனைவருக்கும் அனுப்புங்கள், பரப்புங்கள். உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தை இயங்க வைக்கும் உன்னத தோழனே, உன்னுடைய நாளில் உன்னை நான் வணங்குகிறேன். உழைக்கும் வர்க்கம் ஆட்டு மந்தைகளைப் போல் இருப்பதால் தான் மேயில் வருகிறது உழைப்பாளர் தினம் என்றான் ஒரு கவிஞன். உண்மை அதுவல்ல தோழா, உழைப்பதில் நீ ஒப்பற்ற மலைமேகம் போன்றவன் என்பதால் தான் மே மாதத்தில் இத்தினம் கொண்டாடப்படுகிறது. உலக வரைபடத்தை உன் வேர்வை கோடுகளால் உடலெங்கும் வரைந்த தோழனே, உன் உழைப்பால் உலகமே அன்று வரைபடமானது, வளமான பூமியானது. உழைத்து களைத்தறிய விவசாய தோழனே, உன் உழைப்பால் உலகமே பசியாறுகிறது, உன் உழைப்பால் உலகமே ஆடை அணிகிறது. நீ மட்டும் உழைப்பாளி அல்ல தோழா, உன் குருதியில் இருக்கும் ஒவ்வொரு வெள்ளையணுவும் உழைப்பாளியே. அவ்வணு உனக்காக உழைக்க நீ உலகிற்காக உழைக்கிறாய். நீ உழைக்காமல் போனால் உலகமே துன்பத்தில் உழன்றுவிடும், உடைந்து போய் நின்றுவிடும். உழைப்பதற்கு பெயரளவில் மரியாதை தருவதை விட பொருளாதார அளவில் என்று மரியாதை தரப்படுகிறதோ அன்றுதான் உன் வர்க்கம் உயர்வடையும். என்று உன் வர்க்கம் உயர்வடைகிறதோ அன்றுதான் உலகில் சமத்துவம் மலரும். உலகின் படைப்புகள் எல்லாம் உழைப்பின் சிதறல்களே. உலகத்திலிருந்து உழைப்பை கழித்தால் வெறும் மண்ணும் கல்லும் தான் மிஞ்சும். அதனால் உழைப்பாளிகளை மதிப்போம், உலகத்தை காப்போம். உழைப்பாளிகளை மதிப்போம், உலகத்தை காப்போம். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மூலையில் உழைத்துக் கொண்டிருக்கும் அத்தனை உழைப்பாளிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை உள்ளம் நிறைந்த உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை கூறி.